நீங்கள் ஒரு கணினியை பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் அதை பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் உங்கள் மனதில் கணினி என்றால் என்ன என்ற கேள்வி எழுந்திருக்கிறதா? இந்த டிஜிட்டல் மூளை தொடரின் இந்த எபிசோடில் இந்த மிக அடிப்படையான சந்தேகத்திற்கான பதிலை கண்டுபிடிக்கப் போகிறோம். ஒரு கணினி மிகவும் எளிமையான முறையில் செயல்படுகிறது. உள்ளீடு, செயல்முறை, வெளியீடு, அதாவது I-P-O சுழற்சி. கணினி வகைகள், சிக்னல் அடிப்படையிலான வகைப்பாடுகள் அனைத்தும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில். நீங்கள் ஒரு மாணவராக இருந்தாலும் சரி, ஆசிரியராக இருந்தாலும் சரி, கிராமப்புற மாணவராக இருந்தாலும் சரி, இது உங்களுக்கானது. வாருங்கள், ஒரு கணினியின் மனதிற்குள் பயணத்தை தொடங்குவோம்.
வணக்கம். இன்னைக்கு நாம கணினிகளோட அடிப்படைகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில குறிப்புகளை வச்சுதான் இந்த உரையாடல். கணினினா என்ன, அதோட ஆரம்பகால வகைகள் என்னன்னு உங்க குறிப்புகள் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போமா? சரி, முதல்ல கணினிய எப்படி உங்க குறிப்புகள் வரையறுக்குது? ஒரு மின்னணு சாதனம்னு சொல்லுது. அப்புறம் இன்புட், ப்ராசஸ், அவுட்புட், அதாவது I-P-O சுழற்சியில இயங்குதுன்னு இல்லையா?
ஆமா ஆமா. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த I-P-O சுழற்சி தான் கணினியோட செயல்பாட்டுக்கு அக்கவரி அஸ்திவாரம் மாதிரி. நாம கணினிக்கு என்ன தர்றோம், அது உள்ளீடு. அது அதை வச்சு என்ன பண்ணுது, அது செயல்முறை. அப்புறம் நமக்கு என்ன கிடைக்குது, அது வெளியீடு. இந்த கேள்விகள் தான் உங்க குறிப்புகள்ல இருந்தே வருது பாருங்க.
ஓ, அப்படியா? இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அப்புறம் உங்க குறிப்புகள் கணினிகளை அது பயன்படுத்துற சிக்னல் அடிப்படையில வகைப்படுத்துதுன்னு சொல்றீங்க. மூணு வகை சொல்றாங்க: அனலாக், டிஜிட்டல், அப்புறம் ஹைபிரிட். ஆமா, இத கொஞ்சம் பெரிய படத்தோட பொருத்தி பார்த்தா இந்த வகைப்பாடு முக்கியம். ஏன்னா இது தகவல் எப்படி கையாளப்படுதுன்னு காட்டுது. ஆனா உங்க குறிப்புகள்ல ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. அது என்னன்னா, அனலாக், ஹைபிரிட் கணினிகள் பத்தி இப்போதைக்கு நம்ம பெருசா பேச வேண்டாம், டிஜிட்டல் கணினிகள் மேல கவனம் செலுத்தலாம்னு சொல்றாங்க.
அப்படியா? ஏன் அப்படி? டிஜிட்டல் மேல மட்டும் ஏன் இவ்வளவு கவனம் செலுத்தணும்னு ஏதாவது குறிப்பு இருக்கா?
குறிப்புகள் நேரடியா காரணத்தை சொல்லலைனாலும் நம்ம இப்படி யோசிக்கலாம். இப்போ நாம பயன்படுத்துற பெரும்பாலான கணினிகள் நம்ம போன்ல இருந்து லேப்டாப் வரைக்கும் எல்லாமே டிஜிட்டல் தான் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
அதனால நடைமுறை பயன்பாட்டுல டிஜிட்டல் தான் முக்கியம்னு உங்க குறிப்புகள் சொல்ல வருதுன்னு நினைக்கிறேன். மத்த ரெண்டும் ஒருவேளை வரலாற்று ரீதியாவோ இல்ல ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான துறைகள்லயும் இருக்கலாம். சரி சரி, புரியுது. அப்போ மொத்தத்துல உங்க குறிப்புகள் சொல்றது இதுதான்.
கணினின்றது இன்புட், ப்ராசஸ், அவுட்புட் அடிப்படையில வேலை செய்யற ஒரு எலக்ட்ரானிக் டிவைஸ். சிக்னல் படி அனலாக், டிஜிட்டல், ஹைபிரிட்னு பிரிச்சாலும் டிஜிட்டல் தான் இப்போதைக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்றாங்க. இது உங்க புரிதலுக்கு எப்படி இருக்கு?
கரெக்ட். நீங்க சொன்னதுதான் அதோட சாரம். கணினியோட அடிப்படை அந்த I-P-O தான். வகைகள் பல இருந்தாலும் நம்மளோட கவனம் இப்போ டிஜிட்டல் பக்கம் இருக்கணும்னு உங்க குறிப்புகள் வழிகாட்டுது.
ரொம்ப நன்றி. கணினியோட இந்த அடிப்படை விஷயங்களை பத்தி நாம பேசுனது உங்களுக்கும் பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம்.
ஆமா, கண்டிப்பா. இறுதியா ஒரு சின்ன கேள்வி நீங்க யோசிக்கிறதுக்காக. அதாவது அனலாக், ஹைபிரிட்னு மற்ற வகைகள் இருக்குன்னு சொல்லிட்டு ஏன் டிஜிட்டல்ல மட்டும் இவ்ளோ கவனம் செலுத்தணும்னு உங்க குறிப்புகள் நினைக்கலாம். இது வெறும் டெக்னாலஜி வித்தியாசம் மட்டுமா, இல்ல இந்த டிஜிட்டல் முறை நம்ம உலகத்தையே இவ்ளோ ஆழமா மாத்திருக்கே, அது ஏன் எப்படி நடந்ததுன்னு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.
இன்றைய பயணத்தில் நாம் என்ன அறிந்தோம்? கணினி ஒரு மாயமல்ல, அது ஒரு திட்டமிட்ட சுழற்சி. Input, process, output. நாம் என்ன கொடுக்கிறோம்? கணினி என்ன செய்கிறது? நமக்கு என்ன கிடைக்கிறது? கணினி வகைகள் பல, ஆனால் இன்றைய உலகம் முழுவதும் டிஜிட்டல் தான் ஆதிக்கம் செலுத்துகிறது. உங்களுக்கு பயணத்திலே புதிய விஷயம் தெரிந்ததா? எங்களுடன் பகிருங்கள். தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் கருத்துக்களை பகிரவும். மீண்டும் சந்திப்போம் டிஜிட்டல் உலகின் அடுத்த கட்டத்தில்.